ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 41. மகன் இப்படி திடீரென இரவு நேரம் தூங்காமல் ஃபேக்டரிக்கு போவான் என்று பவளம் எதிர்பார்க்கவில்லை. என்ன உமையாள், என்னாச்சு, ஏன் இப்படி இவன் ஃபேக்டரிக்கு போகிறான்? அங்கே ஒன்றும் அவசர வேலை இல்லையே, நேற்று தான் ரிசப்ஷன் நடந்திருக்கு, இன்று இவன் அங்கே போய் ராத்திரி தங்கினா நல்லாவா இருக்கு? 4 பேர் 4 விதமாக பேச மாட்டாங்களா? திருமணமாகி இத்தனை நாளாச்சு, இன்னும் இன்னும் இன்னைக்கு தான் சீக்கிரமாக வீடு வந்தான். நான் கூட இப்போவாவது மருமகள் மனதை புரிந்து கொண்டு வந்தானே என்று சந்தோஷப்பட்டேன். அதுவும் பொய்யா போச்சு. வெளிநாட்டுக்கு ஹனிமூன் போகச் சொல்லி பரசுகன் எந்த நாட்டிற்கு போறீங்க மாப்பிள்ளை, நான் டிக்கெட் போடுறேன், போய்விட்டு வாங்க என்று சொன்னான். இவன்தான் வேண்டாமாமா, வீட்டில் வயசு பிள்ளைகள் இருக்காங்க, இப்போ வேண்டாம், நேரம் வரும்போது போகிறோம் என்று சொல்லி இருக்கான். தம்பி தங்கச்சி இருக்கிறவனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கலையா, இல்லை ஹனிமூன் போகலையா? ஏன் என் தங்கச்சி முன்னால், என் தங்கச்சிக்கு முன்னாடியே எனக்கும் தான் ஆச்சு. இப்போ நம்ம மேன்மதியும் மாப்பிள்ளையும் ஹனிமூன் போய்விட்டு தானே வந்தாங்க. நம்ம வீட்டு பொண்ணு சந்தோஷமாக புருஷன் கூட இருக்கணும் என்று நாம் நினைக்கிற மாதிரி தானே அவங்க வீட்டிலையும் நினைப்பாங்க. அது ஏன் இவனுக்கு தெரிய மாட்டேங்குது? ஆமாம், அவனை கூட்டிக்கிட்டு போய் ஏதோ பேசினியே என்ன என்று பவளம் இப்போதுதான் ஞாபகம் வந்தவராக கேட்க உமையாளுக்கு திக்கென்று இருந்தது. ஏதோ ஒரு கோபத்தில் மகனிடம் சொன்னால் பார்த்து நடந்து கொள்வான், மனைவியிடமும் புத்தி சொல்லுவான் என்று உமையாள் நினைத்து சொல்ல மகன் அவளிடம் சண்டை போட்டு இருக்கான் என்று தெரியுது, அதனால்தான் கோபமாக இரவு வீட்டில் தங்காமல் போய்விட்டான் என்றும் தெரிந்தது. இது வேறு இவருக்கு தெரிந்தால் அவ்வளவுதான், எனக்குத்தான் இம்சை என்றவர் முழுதாக சொல்லாமல் காலையில் இரவு பூட்டாமல் இருந்ததை தான் சொன்னேன் என்றார். சற்று அமைதியாக இருந்த பவளம், இதை உடனே அவங்கிட்ட சொல்லணுமா? அவங்க வீட்டை பூட்ட மாட்டாங்க, வெளியே கூர்க்கா வாட்ச்மேன் இருப்பான், இரவு தான் பூட்டுவார்கள். இவன் பாப்பாவை திட்டி இருக்கிறான், நீ சற்று சும்மா இருந்திருக்கலாம், போக போக பாப்பாவுக்கு எல்லாமே புரியும் என்றார். சரி, நீ போய் பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வா என்று சொல்ல உமையால் தான் சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு மாடிக்கு சென்றார். அந்த கதவு பற்றி சொன்னது ஞாபகத்தில் வர, இப்போ யாரை கூப்பிடுறது? மேன்மதி மாமியார் கூட ஊருக்கு போய்விட்டாள். வேறு வழியின்றி ஆதன்யாவை கூப்பிட்டு கேட்க, ஏமா நீங்கள் என்ன இவளுக்கு வேலைக்காரியா என்று கேட்க, என்னம்மா என்ன பண்ணுறது, என் தலைவிதி, என் வாய் சும்மா இருக்காம எதையோ சொல்ல போய் அவன் இவ கூட சண்டை போட்டுட்டு போயிட்டான், இப்போ இவ சாப்பிடாம இருக்கா, அதுதான் கொண்டு வந்தேன் என்றார். இந்த பட்டனை அமுக்கினா உள்ளே மியூசிக் கேட்கும் என்று அழுத்த சற்று நேரத்தில் கதவை திறந்த சில்விகா முகம் வீங்கி கண்கள் சிவந்து அழுது அழுது கண்ணீர் கண்ணீர் கரை, முகம் சிவந்து இருந்தது. அவளை பார்த்த உமையாள் பயந்து போனார். ஐயோ அடிச்சிட்டானா, இவள் இப்படி அழுதுருக்கா என்று பயந்து போனார். இந்தாம்மா சாப்பிடு, வெறும் வயிற்றுல படுக்கக்கூடாது என்று சொல்ல, வேண்டாம் பசிக்கலை என்றாள். இல்லம்மா சாப்பிடு என்று அவள் கைப்பிடித்து தட்டை வைத்துவிட்டு உமையாள் செல்ல பின்னாடி வந்த ஆதன்யா, அம்மா அண்ணா அடிச்சிட்டார் போல என்றாள். ஆமாடி, உங்க அப்பாவுக்கு தெரிந்தால் என்ன ஆக போகுதோ தெரியலை. உன் அண்ணனை வேற கோபித்து கொண்டு ஃபேக்டரிக்கு போயிட்டான் என்றார். விடுங்கம்மா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்று தாயை சமாதானப்படுத்தினாள். சில்விகா மாமியார் வரும் வரை நான் என்ன தப்பு செய்தேன் என்று அத்தை இவர்கிட்ட சொல்லி இருக்காங்க. ஏதோ அவசரத்தில் வந்துட்டேன். என்னிடம் சொன்னதோடு விட்டிருக்கலாமே. அவர்கிட்ட சொல்லி அவர் நான் என்னமோ வேணும்னே செஞ்ச மாதிரி பேசுகிறாரு. கொஞ்ச நேரம் கொஞ்சம் பொறுமையாக சொன்னால் கேட்டுக்க போகிறேன். எவ்வளவு கோபம் ஆத்தி, இப்போ நினைத்தால் கூட உடம்பு நடுங்குது. நீ பண்ணின வேலையால் எனக்கு அவமானமாக இருக்கு. என் தம்பி தங்கை முன்னாடி நான் எப்படி தலை நிமிர்ந்து பேச முடியும்? நான் இந்த வீட்டு மூத்த பிள்ளை, என்னை பார்த்து தான் அவங்க வளருவாங்க. அம்மா முன்னாடி என் சட்டையை போட்டுக்கிட்டு வந்திருக்கிற, எனக்கு எவ்வளவு அசிங்கமாக இருந்தது தெரியுமா? அம்மா சொல்லும்போது, நாங்கள் சென்னையில் வளர்ந்து படித்தாலும் எங்கள் பழக்க வழக்கம் பாரம்பரியமாகத்தான் இருக்கும். இலைமறைவு காயாகத்தான் எதையும் பேசுவோம் செய்வோம். உன்னால் எனக்கு பெருத்த அவமானமாக போச்சு. ஏண்டா உன்னை நேற்று தொட்டேன்னு எனக்கு சங்கடப்பட வச்சுட்ட. இன்னைக்குன்னு நான் வேற சீக்கிரம் வீட்டுக்கு வந்தேன் பாரு, எல்லாம் ஏன் நேரம் என்று தன் தலையில் அடித்துக்கொண்டு பாத்ரூமிற்குள் சென்று விட்டான். என்னை தொட்டதற்காக இவர் சங்கடப்படுறாரா? ஏன், எதற்காக? கல்யாணமானவங்க இயல்பா எப்படி இருப்பாங்களோ அப்படித்தானே இருந்தோம். இதில் அசிங்கப்பட என்ன இருக்கு? என்னமோ இவங்க அம்மா நானும் இவரும் நட்ட நடு வீட்டில் கட்டி பிடிச்சுக்கிட்டு இருந்த மாதிரி பேசுறாரு, மகனும் இப்படித்தான் பேசுறாரு என்று கோபமாக நினைத்தாள். மாமியார் கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட அவளுக்கு மனமில்லை. அப்படியே வைத்துவிட்டு படுத்து விட்டாள். அங்கே வரதநிதியோ இரவு ஷிஃப்டை கண்காணித்தான். என்ன சார் திரும்ப வந்துட்டீங்க என்று சிலர் கேட்க, அந்த A3 மிஷினை சரி பண்ணணும், மெக்கானிக்கை வர சொல்லி இருக்கேன் என்றான். அதற்கு மேல் யாரும் அவனிடம் பேசிவிட முடியாது. சற்று நேரத்தில் அந்த மெக்கானிக் வந்தவர், என்ன சார் நான் இன்று வரவா என்று கேட்டதற்கு வேண்டாம்னு சொன்னீங்க, அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து வர சொல்லிட்டீங்க என்று கேட்க, வேலையை முடித்துவிட்டால் நாளைக்கு மெஷின் பூட்டலாம், அதற்குத்தான் என்றான். பிறகு வீடு, அம்மா, மனைவி என்று எந்த நினைவும் இன்றி மெஷின்.
அதில் என்ன ரிப்பேர், அதை எப்படி சரி பண்ணுவது என்று அவன் இரவு பொழுது அப்படியே சென்றது. எவ்வளவு ஆசையா ராத்திரி எப்ப வரும் என்று இருந்தான். எல்லாம் இவளால தான் கெட்டுப்போச்சு. இப்ப இங்கே வந்து மிஷினை கட்டிக்கிட்டு அழுகிறேன். அவளுக்கு என்ன, நல்லா தூங்குவா என்று மனைவியை திட்டிக் கொண்டுதான் மெக்கானிக்கோடு சேர்ந்து ரிப்பேர் பார்த்தான். மெஷின் நன்றாக ஓடுகிறதா என்று செக் பண்ணி பார்த்தான். அதற்குள் மணி 12 ஆச்சு. ஒரு ஆள் விட்டு இருவருக்கும் டிஃபன் வாங்கி வரச் சொல்லி இருந்ததால் மெக்கானிக் கூட அமர்ந்து மெஷின்களை பற்றி பேசிக்கொண்டே லைட்டாக சாப்பிட்டான். பிறகு இரவு ஷிஃப்ட் வேலை எப்படி நடக்கிறது என்று ஒரு பார்வை பார்த்துவிட்டு தன் அறைக்கு வந்து சோஃபாவை பிரித்து போட்டு அதில் படுத்தான். முதலில் தூக்கம் வருவேனா என்றது. வேற என்ன, நேற்று முதன் முதலாக பெண் சுகம் கண்டவனை மறுநாளே இப்படி தனியாக படுக்கவிட்டால் அவன் நிலையும் அப்படித்தான் வெறுப்பாக இருந்தது. ஆனால் உடல் பகலும் இரவுமாக பார்த்த வேலையும் நேற்று இரவு கண் விழித்ததும் சேர்ந்து தூக்கம் கண்ணை கட்டி விட்டது. மறுநாள் காலை வழக்கம்போல் வீடு பரபரப்பாக இருந்தது. எப்போதும் போல் காலை மதிய உணவுடன் பவளம் ஃபேக்டரிக்கு கிளம்பினார். ஆனால் கண்கள் மாடியைத்தான் பார்த்தது. ஏன் உமையாளின் பார்வையும் அங்கேதான். மணி 9. இதுவரை சில்விகா எழுந்து வரவில்லை. நேற்று சாப்பிட்டாளா இல்லையா தெரியலை. பிறகு நேரமாகி விட்டதால் பவளம் கிளம்பி விட்டார். அடுத்த 10 நிமிடத்தில் கார் வந்து நின்றது. உமையாள் எட்டி பார்க்க பரசுகன்தான் வந்து கொண்டு இருந்தார். ஐயோ, இந்த பொண்ணு வேற இன்னும் எழுந்து வரல. நேத்தே முகம் வீங்கி சிவந்து இருந்தது. இப்ப எப்படி இருக்காளோ தெரியலையே என்று ஒரு பதட்டம் வந்தது. ஆனாலும் வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா என்று கேட்க, நல்லா இருக்கேன், பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை என்று ஃபோன் பண்ணுச்சு, அதுதான் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போக வந்தேன் என்றார். ஐயோ, இது வேறையா, நான் எப்படி சமாளிக்க போறேன்? அப்படியா, இன்னும் எழுந்து வரல, அதுதான் எனக்கு தெரியலை என்றார். அந்த நேரம் சில்விகா மாடியில் இருந்து வந்தாள். நைட் ட்ரெஸ் தான் போட்டிருந்தாள். முகம் வீங்கி சிவந்து இருந்தது. பரசுகன் பதறிப்போய் எழுந்து மகளின் நெற்றியை தொட்டு பார்க்க காய்ச்சல் அனலாக கொதித்தது. என்னடா இவ்வளவு ஃபீவரா இருக்கு, நைட்டே டாக்டர் கிட்ட போயிருக்கலாமே என்றவர், சரி வாடா என்று மகளை அழைத்து கொண்டு வரோமா என்றார். சரினே என்ற உமையாள் மருமகளை பார்க்க வரேன் என்ற சொல்லோடு தந்தையோடு காரில் ஏறிவிட்டாள். முதலில் டாக்டரை வீட்டிற்கு அனுப்புறேன் என்றுதான் பரசுகன் சொன்னார். சில்விகாதான் வேண்டாம்பா, நாம போயிட்டு வரலாம் என்று வரச் சொன்னாள். டாக்டரிடம் காட்டி ஊசி போட்டு மருந்து மாத்திரை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தாள். அம்மா, பாப்பா இன்னும் சாப்பிடல, சாப்பிட வைத்து மாத்திரையை கொடுத்து தூங்க வைங்க, எனக்கு மீட்டிங் இருக்கு போகணும் என்று பரசுகன் பறந்து விட்டார். ஏண்டி, நீ என்ன சின்ன பிள்ளையா? நீயே டாக்டரை வீட்டுக்கு வர சொல்ல வேண்டியது தானே?
பாவம் என் மகன் முக்கியமான மீட்டிங்கை விட்டுட்டு உன்னை கூப்பிட வந்திருக்கான் என்ற பாட்டி சாப்பிட வைத்து மாத்திரை சாப்பிட்டாளா என்று கேட்டு உன் அறைக்கு போ என்றார். தன் அறைக்கு வந்த சில்விகா அந்த காய்ச்சலிலும் இனிதாக அதிர்ந்தாள். அவள் அறை புதிதாக இன்டீரியர் பண்ணப்பட்டு இருந்தது. ரொம்ப சூப்பராக இருக்கு என்றபடி அந்த புதிய கட்டில் மெத்தையில் படுத்து தூங்கி போனாள். மாலை 5 மணிக்குத்தான் கண் விழித்தாள். எழுந்து வந்தபோது தாத்தாவும் பாட்டியும் தோட்டத்தில் இருந்தார்கள். அவர்கள் வீட்டு தோட்டம் ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டை சுற்றி நடைபாதை, பக்கவாட்டில் பெரிய நீச்சல் குளம், அழகு செடிகள், வீட்டின் முன்புறம் போர்டிகோவிற்கு முன்புறம் பெரிய செயற்கை நீரூற்று, யானை தன் தும்பிக்கையில் நீரை வாரி இறைப்பது போல் இருந்தது. இரவு நேரம் பலவித வண்ணங்களில் நீர் வருவது போல் இருக்கும். சின்ன கேட் ஒன்றும் பெரிய கேட் ஒன்றும் இருக்கும். பூச்செடிகளும் அழகு செடிகளும் நன்றாக பராமரிக்கப்பட்டு இருந்தது. பின்புறம் பல மரங்கள் இருந்தது. வீட்டின் மொட்டை மாடியில் சின்ன பார்க் போன்ற செட்டப் உண்டு. எழுந்து வந்தவள் தாத்தா பாட்டி கிட்ட போய் அமர, காய்ச்சல் எப்படி இருக்கு என்று தாத்தா தொட்டு பார்க்க, இப்ப இல்லை தாத்தா, உடம்பு ரொம்ப சோர்வா இருக்கு என்றாள். அவளுக்கு பிடித்த டிஃபன் காஃபியுடன் வந்தது. இதுதான் பாட்டி. எத்தனை தான் திட்டினாலும் பார்த்து பார்த்து செய்வார். இவருடைய இந்த கவனிப்பு தான் ரொம்ப மிஸ் பண்ணினாள். அங்கே உமையாள் சமைத்து விடுவார். காலையில் அவரவர் தோதுப்படி சாப்பிடுவார்கள். மதியம் சில்விகா தானேதான் சாப்பிடுவாள். இரவு உணவு பெரும்பாலும் ஒன்றாகத்தான் சாப்பிடுவார்கள். அதிலும் பரதநிதி வரமாட்டான்.